அடுத்தபடியாக காகிதத்தை எழுதாமல், காகிதத்தில் எழுதாமல், பேனாவை தொடாமல் மனதால் எழுதி வாயால் வாசிக்கக்கூடிய ஒரு கவிஞர் ஜீவானந்தம். வாங்க. இவர் ஈர நிலம் என்ற நூலை வெளியிட்டிருக்கிறார். அதை இந்த இடத்துல நான் உங்களுக்கு பதிவு செய்வேன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோரன்ன சாதலும் புகுவதும் அன்றே, வாழ்தல் இனிது என மகிழ்ந்து என்றும் இலமே, முனிவின் இன்னா தென்றலும் இலமே, மின்னோடு வானம் தன்துளி தலையீ ஆறாது, கல் பொருது இரங்கும் மல்லர் பேரிடையார், நீர்வழி படும் புனைபோல ஆருயிர், முறைவழி படும் என்பது திறவோர், காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்ற தமிழினத்தின் பொதுவுடைமை பாடலான கணியன் பூங்குன்றனாரின் வரிகளை வணங்கி அனைவருக்கும் தாய் தமிழின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு மலரட்டும் பொது உடைமை. பொய்மை உண்மை போல் தோற்றம் தந்தாலும் ஒருபோதும் உண்மையாகாது. உள்ளத்தில் அன்பு இல்லாத நட்பால் எந்நாளும் நன்மையாகாது. பொய்யான சொல் வாய்மையாகாது. பொய்மை உண்மை போல் தோற்றம் தந்தாலும் ஒருபோதும் உண்மையாகாது. உள்ளத்தில் அன்பு இல்லாத நட்பால் எந்நாளும் நன்மையாகாது. பொய்யான சொல் வாய்மையாகாது. உழைப்பும் ஒழுக்கமும் இல்லாத வாழ்வு மேன்மையாகாது. தீயவர் நட்பு தூய்மையாகாது. உழைப்பும் ஒழுக்கமும் இல்லாத வாழ்வு மேன்மையாகாது. தீயவர் நட்பு தூய்மையாகாது. வாழ்வை புரியாதவரை அறியாமை தொடரும். நதியில் நீர்த்துளிகள் சிதறுவது போல் வாழ்வு சிதறாமல் இருக்க தோழா உன் மனதை மென்மையாக்கு, வாழ்வை மேன்மையாக்கு. நதியில் நீர்த்துளிகள் சிதறுவது போல் வாழ்வு சிதறாமல் இருக்க தோழா உன் மனதை மென்மையாக்கு, வாழ்வை மேன்மையாக்கு. அகத்தோடு அகம் வைத்து அன்பை கற்றுவிடு, மானமும் அறிவும் நீ பெற்றுவிடு. அகத்தோடு அகம் வைத்து அன்பை கற்றுவிடு, மானமும் அறிவும் பெற்றுவிடு. முத்தான எண்ணங்களை மனதில் வைத்து தினமும் உழைத்து செயல்படு சிந்தித்து வெற்றி உனக்கு விழா எடுக்கும். முத்தான எண்ணங்களை மனதில் பதித்து தினமும் உழைத்து செயல்படு, சிந்தித்து வெற்றி உனக்கு விழா எடுக்கும். மழை என்றால் புயல் இருக்கும், வாழ்வென்றால் வெற்றி தோல்வி இருக்கும். வாழ்க்கை என்பது தோழா ஒரு போராட்ட களம். வாழும்போது தேவை உனக்கு போராடும் குணம். தோழா, வாழ்க்கை என்பது ஒரு போராட்ட களம். வாழும்போது தேவை உனக்கு போராடும் குணம். தோல்வியை முத்தமிடுவோம், வெற்றியை திட்டமிடுவோம். மனதோடு ஒன்றுபடாத உணர்ச்சி ஒருபோதும் தந்துவிடாது மகிழ்ச்சி. அன்பான புன்னகை உன் இதழில் மலர்ந்தால் உன் உள்ளம் தூய்மையாகும். உண்மையான அன்பின் வெளிப்பாடே தாய்மையாகும். நல்ல சொற்கள் நாவில் வலம் வந்தால் அது வலிமையான வாய்மையாகும். அன்பான புன்னகை உன் இதழில் மலர்ந்தால் உன் உள்ளம் தூய்மையாகும். உண்மையான அன்பின் வெளிப்பாடே தாய்மையாகும். நல்ல சொற்கள் நாவில் வலம் வந்தால் அது வலிமையான வாய்மையாகும். வாழ்வெனும் போர்க்களத்தில் போராட கற்றுக்கொள். மொழி வளத்தையும் தமிழ் நிலத்தையும் சீர்குலைக்கும் தவறான ஆளுமையை எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து நில். வாழ்வெனும் போர்க்களத்தில் போராட கற்றுக்கொள். மொழி வளத்தையும் தமிழ் நிலத்தையும் சீர்குலைக்கும் தவறான ஆளுமையை எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து நில். தோழா, கவர்ச்சியான அழகை கண்டு ஒருபோதும் மயக்கம் கொள்ளாதே. உண்மையான அன்பு பொய்யே சொல்லாதே. தோழா, கவர்ச்சியான அழகை கண்டு மயக்கம் கொள்ளாதே. உண்மையான அன்பு பொய்யே சொல்லாதே, பொய்யே சொல்லாதே. வாழ்வு செழித்திட உழைப்பை பின்பற்று, ஒழுக்கத்தை பின்பற்று, வாழ்ந்திடுவாய் நீ என்னாலும் இன்புற்று. வாழ்வு செழித்திட உழைப்பை பின்பற்று, ஒழுக்கத்தை பின்பற்று, வாழ்ந்திடுவாய் நீ என்னாலும் இன்புற்று. தோல்வி சோதனை தோல்வி தரும்போதெல்லாம் வேதனைகளை கிள்ளி எறிந்துவிடு. உழைப்பும் ஒழுக்கமும் உன்னை வாழ வைக்கும் சீரோடு. சோதனை தோல்வி தரும்போதெல்லாம் வேதனைகளை கிள்ளி எறிந்துவிடு வேரோடு. உழைப்பும் ஒழுக்கமும் உன்னை வாழ வைக்கும் சீரோடு. வாழ்வு தந்துவிடும் சோதனை, வாழ்வென்றால் வந்து போகும் வேதனை. தோழா, உன் கண்ணீரை மறந்து உறக்கத்தை களைந்து விரைந்து எழுந்து வா, வெற்றி உன்னை வரவேற்கும். தோழா, உன் கண்ணீரை மறந்து உறக்கத்தை களைந்து விரைந்து எழுந்து வா, வெற்றி உன்னை வரவேற்கும். தலைவன் என்றால் தலைமை பண்பு தேவை. சுயநலமில்லாத செயல்பாடுதான் பொதுநலத்தின் சேவை. தலைவன் என்றால் தலைமை பண்பு தேவை. சுயநலமில்லாத செயல்பாடுதான் பொதுநலத்தின் சேவை. பண நாயகமும் மதவாதமும் மனிதத்தை சீர்குலைக்கும் கொடுமை. தவறான ஆளுமையை நீ எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை என்றால் நீ அடிமை. உழைக்கும் மக்களின் போர்க்குரல் வென்றிட, கருத்தியல் தத்துவ கொள்கையில் உறுதியாய் நின்றிட, மறையட்டும் மடமை, மலரட்டும் பொது உடைமை. வாய்ப்பு தந்த தொல்காப்பிய பேரவை அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் தலைவர் ஐயா காளியப்பன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்த தமிழ் தோழமைகளுக்கும் நன்றி.